ஹலோ கைஸ், புதுசாக இருக்க சாஸ்கே பண்டில் தான் ஸ்பின் பண்ண போகிறோம். 3652 டைமண்ட் இருக்கு. பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு கேரக்டர் மாற்றி அக்கா கேரக்டர் வச்சுப்போம். அது வச்சா Lucku கிடைக்குதுன்றாங்க. ஸோ அதனால எங்க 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 இது இருக்கு. ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ போயிட்டு கிளியர் கேட்ச் பண்ணிப்போம். 1 2 3. ஓகே, இப்போ போயிட்டு லாஸ்ட்டாக கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணிட்டு ஸ்பின் பண்ணுவோம். ஓகே, போவோம். ஃப்ரீ ஸ்பின் இருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஸ்பின் பண்ணுவோம். இல்லை என்ன கொடுக்குறோம்? ஃபஸ்ட்டே ஸ்பின்னு. அது சிங்கிள் டோக்கன் தான், தெரிஞ்சது தான். ஓகே, 100 டைமண்ட் போடு. ஏய், இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ டைமண்டில் கிடைச்சிச்சுன்றதை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க, சரியா? ஓகே, 17 டோக்கன் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு 2 5 5 5 கொடுத்தா கூட டப்புன்னு எடுத்துடலாமே. ஒரு ஸ்பின்னுக்கு 5 10 அந்த மாதிரி கொடுத்தா கூட டப்புன்னு எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு 200 டைமண்ட் நல்லா இருக்கு. ஆனால் கொடுக்க தான் மாட்டிருக்கான், தெரியாது. 2 2 10. பரவாயில்ல பரவாயில்ல. இந்த ஸ்பின்னும் பரவாயில்ல. 10 10 டோக்கன் கிடச்சிருக்கு இந்த ஸ்பின்லையும். டோட்டலாக நம்மக்கிட்ட 61 டோக்கன் கிட்ட இருக்கு. ஓகே, க்ரோஸா ஏதாவது தந்தா கூட போதும் டப்பு டப்புன்னு. ஏன்னா க்ரோஸா கொடுத்துட்டாலும் திரும்பவும் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் நமக்கு டோக்கன் கிடைக்கும். இதுலேயும் 5 கொடுத்துருக்கோம். பரவாயில்ல பரவாயில்ல. வெப்பன் ராயல் ஸ்பின் பண்ணிட்டு போவோம். ஓ, 80 டோக்கன் இருக்கு, பார்ப்போம். இந்த 200 டைமில் ஏதாவது கொடுக்குறாங்க. 5 பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. 5 10 ஒரு ஸ்பின்னுக்கு அந்த மாதிரி கொடுத்தா கூட டப்பு டப்பு டப்புன்னு டோக்கன் சேர்த்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். எல்லாமே எடுக்கணும். அந்த கட்டணமும் எடுக்கணும், அந்த பண்டிலையும் எடுக்கணும். 102 டோக்கன் கிட்ட இருக்கு. பார்ப்போம். கொடுங்கடா. 2 3 3. வேஸ்ட்டாக போதே. 21 டோக்கன் வந்திருக்கு இந்த ஸ்பின்ல. நெக்ஸ்ட் 200 கொடுப்பானா கொடுப்பானா? சிங்கிள் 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 டோக்கனாக தான் தரான். அது 5 ஃபர்ஸ்ட் ஸ்பின் மட்டும் அந்த மாதிரி கொடுத்தான். ஃபர்ஸ்ட் ஒரு 3 ஸ்பின்னுக்கு, அப்புறமா ஏமாத்துறான். கிடைக்குமான்னு தெரியல. இது எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. ஏன்னா ரெண்டுமே எடுக்கணும், பண்டிலையும் எடுக்கணும், கட்டானாவும் எடுக்கணும். போடே குரோசா. பரவாயில்ல பரவாயில்ல. இந்த ஸ்பின்னு ஒரு 5 டோக்கனும் கிடைச்சிருக்கு. குரோசா பவர் தான் கொஞ்சம் சரியில்லை. டபுள் ரேட்டாக பேர் கொடுத்துருந்துருக்கலாம். 157 டோக்கன் கிட்ட சேர்ந்துருக்கு. 19 டோக்கன் வந்திருக்கு இந்த இதில். டோட்டலாக 157 டோக்கன் இருக்கு. இந்த ஸ்பின்ல என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். 2 5 பரவாயில்ல. 5 1 2 3 பரவாயில்ல. இதில் ஒரு 20 டோக்கன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 22 டோக்கன் வந்திருக்கு. இருங்க, இதை ஃபுல்லாக தூக்கி விட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து ஸ்பின் பண்ணுவோம். அப்பயாவது எதை கிடைக்குதான்னு பார்ப்போம்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வந்தா பாரு. ஓகே, இந்த கோல்ட் ராயல், கோல்ட் ராயலில் கூட பண்டில் கொடுக்குறான். அதில் கொடுங்கடா, கோல்ட் ராயலில் கொடுக்குற மாதிரி அதில் கொடுங்கடா, போங்கடா, பண்டில் கொடுத்துருங்கடா. நான் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போயிடறேன்டா. அதை கட்டணாவை. இந்த ஸ்பின்ல ஏதாவது கிடைக்குதா? ரெண்டு. ஐயோ ஐயோ ஐயோ, அது சிங்கிள் டோக்கனு. டப்பு டப்பு டப்புன்னு. 5 டோக்கன் வந்திருக்கு, 20 டோக்கன் வந்திருக்கு கரெக்டாக இந்த ஸ்பின்னுக்கு. நம்மகிட்ட 199 டோக்கன் இருக்கு. இன்னும் ஒரு டோக்கன் வந்தால் ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, எக்ஸ்சேஞ்சு லாஸ்ட்டாக பண்ணிப்போம். ரெண்டுத்தையும் சேர்த்து இது பண்ணுவோம். இந்த சிங்கிள் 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 டோக்கனாக தான் தரான். 19 டோக்கன் வந்திருக்கு. ஓகே, டோட்டலாக 218 டோக்கன் கிட்ட வந்திருக்கு. இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ இதை ஸ்பின் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம். தப்பி தவறி ஸ்பின்ல கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு, அதுக்காக பார்க்குறேன். கட்டணா கொடுத்தோன்னா பண்டில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம், பண்டில் கொடுத்தோன்னா கட்டணா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அதுக்காசம் பார்க்குறேன். ஓகே, ரிட்டர்ன் போயிட்டு ஸ்பின் பண்ணுவோம். 200 கொடுங்களா கொடுங்களா கொடுங்களா, பண்டில் கொடுங்கடா, பண்டில் கொடுங்கடா. பண்டலாக தரமாட்டேன், டைமண்ட் தான் வேஸ்ட் ஆகும் போல இருக்கு. 255 வந்திருக்கு. எடுக்க முடியாது போலயே கட்டணாவை. ஸோ டிக் டிக் நிமிடங்கள்லாம் இருக்கு. ஏன்னா கட்டணா எடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காரு ஐடி ஓனரு. ஸோ அதுக்கோசம் சொல்கிறேன், கட்டானாவும் எடுக்கணும் அதையும் எடுக்கணும்னாரு. ஸோ இதில் பார்ப்போம். 952 டைமண்ட் தான் இருக்கு. ஏதோ ஒன்று நம்பிக்கையோட ஸ்பின் பண்ணுவோம், கிடைக்குதான்னு பார்ப்போம். போடு போடு போடு, பண்டில் கொடுத்துட்டான், பண்டில் கொடுத்துட்டான். அதனால எப்படியோ பண்டில் கொடுத்துட்டான். 2500 டைமண்ட் 400 டைமண்ட் கிட்ட செலவாயிருக்கு. ஸோ பண்டில் கொடுத்துட்டான். ஸோ கட்டணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான். நல்லா இருக்குப்பா இது பண்டிலு, எஃபெக்டாலும் தரமாக இருக்குது. நான் எதிர்பார்க்கல கொடுப்போன்னு சொல்லிட்டு. ஸோ எப்படியோ பண்டில் கொடுத்துட்டான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க, சரியா? நிறைய பேருக்கு 3000 இருக்கலாம், 1000 இருக்கலாம், ஒருத்தருக்கு 200 கூட ஆயிருக்கலாம். ஸோ கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ கட்டணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். ஓகே ஓகே கைஸ், ஃபைனலாக நம்ம கட்டணாவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம். நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. ஸோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கக்காஷி வரும். ஸோ பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. கக்காஷி வந்தோடனே ஸ்பின் பண்ணி வீடியோ போடுறேன், சரியா? இருங்க, அந்த பண்டில் போட்டு பார்ப்போம். எங்கடா இது, எந்த கேரக்டர்னு தெரியல. ஓ, ஸ்கைலர், ஸ்கைலர் கேரக்டர். இங்கே எங்கே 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 ஸ்கைலர் வருது. ஓகே, போயிட்டு பண்டில் போகும். நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. யார் யாருக்கு சாஸ்கே பண்டில் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க, சரியா? சரி, பை கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.